விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகள் குறித்த ஆய்வுகள்,
நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்லரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். தமிழருவி தர்பார் நேயர்களுக்கும் உலகம் முழுவதும் வாழ்கின்ற தமிழர்களுக்கும் என் இதயம் கனிந்த இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களையும் பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். பொங்கல் பண்டிகை என்பது எதற்காக கொண்டாடப்படுகிறது, இதை கொண்டாடுவதன் நோக்கம் என்ன என்பது பற்றி நாம் சற்று விரிவாக சிந்திக்கலாம். மார்கழி மாதம் முடிந்து தை பிறந்தவுடன் வெண்மேகம் பொங்கி எழுந்து பொழிகின்ற அந்த வானம் பொழிகின்ற மழையைத்தான் பொங்கல் எனும் சொல் குறிக்கின்றது. நம் பண்டைய தமிழ் இலக்கியங்களில் நம்முடைய முன்னோர்கள் பழந்தமிழர்கள் பொங்கல் பண்டிகையை கொண்டாடினார்கள் என்பதற்கு எந்தவித சான்றுகளுமே இல்லை. ஆனால் பொங்கல் எனும் சொல் நம் இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பொங்கல் வெண்மலை அகலிரு விசும்பில் துவலை கற்ப என்கிறது நெடுநல் வாடை. அகலிரு விசும்பில் என்றால் அகண்ட வானம் என்று பொருள்படும். அகண்ட வானத்திலிருந்து பொழிகின்ற வெண்மையான மழையைத்தான் இந்த பொங்கல் என்ற சொல் குறிக்கின்றது. பெய்ப்புலம் திறந்த பொங்கல் வெண்மழை என்கிறது அகநானூறு. பெய்ப்புலம் என்றால் வானம் என்றுதான் பொருள்படும். இந்த வானத்திலிருந்து பொழிகின்ற மழையைத்தான் இந்த பொங்கல் என்ற சொல்லும் குறிப்பிடுகிறது. பூவும் புகையும் பொங்கலும் சொரிந்து என்று சிலப்பதிகாரம் குறிப்பிடுகின்றது. இந்த இடத்தில் கோவிலில் பொங்கல் வைத்து இறைவனுக்கு நறுமண புகைகள் காட்டி பூ மாலைகள் சூட்டி வழிபடும் முறையைத்தான் இந்த சிலப்பதிகாரத்தில் இந்த வரிகள் குறிக்கின்றனவே அன்றி பொங்கல் பண்டிகையை பற்றி எந்த ஒரு குறிப்பும் இங்கும் இல்லை. தீம்பார் பொங்கலின் நுரைபோர் பொங்கி என்று சீவக சிந்தாமணி சொல்கிறது. எனவே சங்க இலக்கியங்களில் நம்முடைய தமிழ் முன்னோர்கள், நம் தமிழர்கள் பொங்கல் விழாவை கொண்டாடினார்கள் என்பதற்கு எந்த சான்றுமே இல்லை. கால நடையில் பின்னால் வந்த நம்முடைய முன்னோர்களால் விரிவாக்கப்பட்டு கொண்டாடப்படுகின்ற ஒரு பண்டிகைதான் இந்த பொங்கல் பண்டிகை. இந்த பொங்கல் பண்டிகையை நாம் 4 நாட்கள் கொண்டாடுகின்றோம்.
முதல் நாள் போகி பண்டிகை என்றும், அடுத்த நாள் பொங்கல் பண்டிகை என்றும், மூன்றாம் நாள் மாட்டுப்பொங்கல் என்றும், நான்காவது நாளை காணும் பொங்கல் என்றும் கொண்டாடி மகிழ்கின்றோம். போகி பண்டிகை என்றால் பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற நன்னூல் வரிகள்தான் நமக்கு நினைவிற்கு வருகின்றது. போகி பண்டிகை அன்று வீட்டை சுத்தம் செய்து வீட்டில் உள்ள தேவையற்ற பொருட்கள், தட்டுமுட்டு சாமான்கள், குப்பைகள் இவற்றையெல்லாம் வீட்டில் முன் குவித்து எரித்து விடுவார்கள். இது புறத்தே உள்ள குப்பைகளை எரித்து சுத்தம் செய்வதை நமக்கு காட்டுகின்றது. ஆனால் இதனுடைய உண்மையான படிமம் என்னவென்றால், நம் அகத்துள் சேர்ந்துள்ள அழுக்குகளாகிய வெறுப்பு, கோபம், பொறாமை இவற்றையெல்லாம் ஞானம் என்கின்ற நெருப்பினால் எரித்துவிட வேண்டும் என்பதை காட்டுவதாகத்தான் இந்த போகி பண்டிகை அமைந்துள்ளது. அப்படி நம்முடைய எதிர்மறை உணர்வுகளை நாம் எரித்துவிட்டால் நம் மனம் தூய்மையடைந்துவிடும். அந்த தூய்மையடைந்த மனதுடன் தான் நாம் அடுத்த நாளை பொங்கல் திருவிழாவாக கொண்டாடுகின்றோம். இந்த பொங்கல் விழா, பொங்கல் பண்டிகை என்பது விவசாயிக்கும் விவசாயிக்கு துணையாக நிற்கின்ற மாடுகளுக்கும், பயிர்கள் விளைவதற்கு ஒளியை கொடுக்கின்ற சூரியனுக்கும் நாம் செலுத்துகின்ற ஒரு நன்றி கடனாகத்தான் இந்த பொங்கல் பண்டிகையை நாம் கொண்டாடுகின்றோம். மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய பண்புகளிலேயே மிகச்சிறந்த பண்பு எது என்றால் நன்றிதான். நன்றி இல்லாதவர்கள் மனிதர்களே இல்லை. Gratitude is the mother of all virtues என்கிறார் சிசரோ. இதைத்தான் வள்ளுவரும் செய்நன்றி அறிதல் என்ற ஒரு அதிகாரத்தையே படைத்து அதில் வலியுறுத்தியிருக்கின்றார். எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு என்கிறார். எந்த பாவத்தை செய்திருந்தாலும் அந்த பாவத்திலிருந்து விடுபடுவதற்கு பல வழிகள் உண்டு. ஆனால் ஒருவன் செய்த உதவியை மறந்து நன்றி மறந்தவனுக்கு அவன் வாழ்வில் உயரவே முடியாது, அந்த பாவத்திலிருந்து அவன் தப்பிக்கவும் முடியாது என்று சொல்கிறார் வள்ளுவர். செய் நன்றி கொன்ற மகற்கு என்று ஏன் சொல்கிறார்? மறந்த மகற்கு என்று கூட சொல்லலாம் அல்லவா? இந்த இடத்தில்தான் நாம் ஒன்றை கவனிக்க வேண்டும். நன்றி மறந்தவனை கொலை செய்த குற்றத்திற்கு நிகராக வள்ளுவர் பேசுகின்றார். இதே நன்றி உணர்வை பற்றி வள்ளுவரின் கருத்தோடு ஒத்திசைந்து புறநானூறு பாடல் ஒன்று இருக்கின்றது. ஆண் முளை அறுத்த அரணிலோர்க்கும் மான் இழை மகளிர் கரு சிதைத்தோர்க்கும் குறவர் தப்பிய கொடுமையோர்க்கும் வழுவாய் மருங்கில் கழுவாயும் உள என நிலம் புடை பெயர்வதாயினும் ஒருவன் செய்தி கொன்றோர்க்கு உய்தியில் என அறம் பாடிற்றே என்கிறது புறநானூறு. ஆ என்றால் பசு. பசுவின் மடிக்காம்பில் சுரக்கும் பால் என்பது உயிர்களை காக்கின்ற அமுதம் போன்றது. அந்த பசுவின் மடிக்காம்பை அறுத்தல் மிகப்பெரிய பாவமாக புறநானூறு பேசி. பொதுவாக பெண் என்பவள் வணக்கத்திற்குரியவள். அதிலும் ஒரு சிசுவை வயிற்றில் சுமந்து கொண்டிருக்கின்ற கர்ப்பிணி பெண் என்பவள் தெய்வத்திற்கு நிகரானவள். அவளை நாம் வணங்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தெய்வத்துக்கு நிகரான ஒரு சிசுவை சுமந்து கொண்டிருக்கின்ற ஒரு பெண்ணின் கர்ப்பத்தை சிதைப்பது என்பது மிகப்பெரிய பாவமான செயல். அடுத்து குறவர் என்றால் ஆசிரியர் என்று பொருள். அறியாமை இருட்டில் மூழ்கி இருப்பவர்களுக்கு அறிவு வெளிச்சத்தை பாய்ச்சுகின்ற ஆசிரியர்களுக்கு இன்னல் தரும் செயல்களை செய்பவர், அதுவும் மிகப்பெரிய கொடூரமான குற்றம் என்றுதான் புறநானூறு பேசுகின்றது. ஆக பசுவின் மடிக்காம்பை அறுக்கின்ற அயோக்கியனுக்கும் நிறைமாத கர்ப்பிணியின் வயிற்றில் வளர்கின்ற சிசுவை கலைப்பதற்கு காரணமாக இருப்பவனுக்கும் ஆசிரியர்களுக்கு இன்னல் தரும் செயல்களை செய்பவனுக்கும் கூட இந்த பாவங்களில் இருந்தெல்லாம் விடுபடுவதற்கு பிராயச்சித்தம் செய்து கொள்ளலாம். ஆனால் ஒருவன் செய்த உதவியை மறந்து நன்றியில்லாமல் இருப்பவனுக்கு இந்த பூமி பந்தானது தலைகீழாக புரண்டு எழுந்து நின்றாலும் கூட இந்த நன்றி மறந்த பாவத்திலிருந்து அவனால் விடுபடவே முடியாது என்று அறம் பாடுகின்றது. இந்த நன்றி உணர்வை நம்முள் நிலைபெறச் செய்வதற்காகத்தான் நாம் பொங்கல் பண்டிகையை கொண்டாடுகிறோம். இந்த நாளில் சூரிய பகவானை நாம் வழிபடுகின்றோம். ஞாயிறு வழிபாடு என்பது 3500 ஆண்டுகள் முற்பட்ட வேதகாலம் தொட்டே தொன்று தொட்டாக இருந்து வருகின்ற ஒரு பழக்கமாக இருக்கின்றது. சூரியன் இல்லை என்றால் இந்த உலகத்தில் உயிர்கள் வாழ முடியாது. உயிர்களுக்கு உணவு கொடுத்து இந்த உலகில் உள்ள இருட்டை நீக்கி ஒளி கொடுக்கும் சூரியனை வழிபடும் நாளாகவும் சூரியனுக்கு நன்றி செலுத்தும் நாளாகவும் தான் நாம் பொங்கலை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். சங்க இலக்கியங்களில் கூட கடவுள் வாழ்த்து என்பது கிடையவே கிடையாது. ஏனென்றால் இவையெல்லாம் தனித்தனி பாடல்கள். ஆனால் கடவுள் வாழ்த்துக்கு என்று ஒரு முழு நூலை படைத்தவர் வள்ளுவர் பெருமான்தான். அதிலும் அவர் கடவுளர்களை பற்றி குறிப்பிட்டு பாடாமல் கடவுளர்களின் திருவடிகளை பற்றி மட்டும்தான் பாடியிருப்பார். சிலம்பை பிரதானமாக வைத்து சிலப்பதிகாரம் படைத்த இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் திருமால் வழிபாடு, சிவன் வழிபாடு, பௌத்த சமண குறிப்புகள் பற்றி பேசியிருந்தாலும் கடவுள் வாழ்த்தாக அவர் ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும், திங்கள் போற்றுதும் திங்கள் போற்றுதும், மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் என்று இயற்கையைத்தான் கடவுள் வாழ்த்தாக வைத்து பாடுகின்றார். இதன் மூலம் நமக்கு என்ன தெரிகிறது என்றால், இந்த நன்றி உணர்வு என்பது இயற்கைக்கும் நாம் செலுத்த வேண்டிய ஒரு கடமையாகவும், இயற்கையையும் நாம் வணங்கி மகிழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஞாயிறு வழிபாட்டை நாம் பொங்கல் நாளன்று செய்கின்றோம். அடுத்து மூன்றாவது நாள் மாட்டுப் பொங்கல் கொண்டாடுகின்றோம். மாடு என்றால் செல்வம் என்று பொருள்படும். நம்முடைய தமிழர் பரம்பரை விவசாயத்தை சார்ந்திருந்த ஒரு பரம்பரை. ஒருவன் எத்தனை கார்கள் வைத்திருக்கின்றான், எத்தனை வீடுகள் வைத்திருக்கின்றான், எவ்வளவு தொழிற்சாலைகள் வைத்திருக்கின்றான், எவ்வளவு பணத்தை சேமித்து வைத்திருக்கின்றான் என்பதை பார்த்து இவன் பெரும் செல்வந்தன் என்று சொல்வது இந்த காலம். ஆனால் நம்முடைய முன்னோர்கள் எவ்வளவு மாடுகள் வைத்திருந்தார்கள் என்பதை வைத்துதான் ஒருவனுடைய செல்வத்தின் நிலையையும் அறிந்து கொண்டார்கள். இந்த மாட்டு பொங்கல் அன்று நாம் மாடுகளுக்கு எப்படி ஒரு கோவிலில் சென்றோ அல்லது நம் இல்லத்திலோ இறைவனை பூஜிக்கும் போது இறைவனுக்கு நன்றாக அபிஷேகங்கள் செய்து புத்தாடைகளை அணிவித்து ஆபரணங்களை அணிவித்து மகிழ்ந்து பூஜிக்கின்றோமோ, அதுபோன்று மாடுகளுக்கு நன்றாக குளிப்பாட்டி கொம்புகளுக்கு வர்ணம் பூசி கழுத்திலும் கால்களிலும் சலங்கைகள் அணிவித்து பொங்கலை படைத்து இறைவனை வழிபடுவது போல மாடுகளையும் வழிபடுகின்றோம். இதில் இருக்கின்ற ஒரு உண்மையான, இதன் பின்னால் இருக்கின்ற காரணம் என்ன எதுவென்றால், எல்லா உயிர்களிடத்திலும் நாம் அன்பு செலுத்த வேண்டும் என்ற உண்மையை பறைசாற்றுவதற்காகத்தான் மாட்டுகளை வணங்கி நாம் மாட்டு பொங்கல் என்று கொண்டாடுகின்றோம். ஈசாவாசியம் சொல்வது போல் எல்லா உயிர்களிடத்திலும் தன்னை பார்ப்பதும் தன்னுள் எல்லா உயிர்களையும் பார்ப்பதும் தான் உண்மையான ஆன்மீகம் என்பது. அந்த வகையில் இந்த உபநிஷத் கருத்துக்களால் உந்தப்பட்ட பாரதியும் என்ன சொல்கிறார் என்றால், உயிர்களெல்லாம் தெய்வமன்றி பிரிதொன்றில்லை, ஊர்வனவும் பரப்பனவும் நேரே தெய்வம், பயிலும் உயிர்வகை மட்டும் அன்றி பார்க்கின்ற பொருளெல்லாம் தெய்வம் கண்டீர் என்கின்றார். அப்படியென்றால் இறைவன் படைத்த உயிருள்ள உயிரற்ற அனைத்து பொருட்களிலுமே இறைவனை நாம் காண்பதுதான் மனிதனுக்கே உண்டான சிறப்பாக இருக்கும். அடுத்த நாள் காணும் பொங்கல் என்று கொண்டாடுகின்றோம். காணும் பொங்கல் என்றால் உறவினர்களை தேடிச் சென்று நலம் விசாரித்து அவர்களோடு கூடி மகிழ்ந்து இருக்கக்கூடிய ஒரு நாள்தான் காணும் பொங்கல். இந்த காணும் பொங்கல் உறவுகளை மேம்படுத்துவதை பற்றி நமக்கு அழகாக எடுத்து காட்டுகிறது. உறவுகள் இன்றி யாரும் தனியாக வாழ முடியாது.
உறவுகளோடு சேர்ந்து வாழ்வதுதான் வாழ்வின் சிறப்பாக இருக்கும். 1000 நண்பர்கள் இருந்தாலும் அது குறைவுதான். ஒரே ஒரு பகைவன் இருந்தால் அது அதிகம் என்ற முதுமொழி கூட உண்டு. நண்பர்களை நீ தேடுகிறாயா? முதலில் நீ நல்ல நண்பனாக இரு. நண்பர்களை தேடிச் சென்று அவர்களை நண்பனாக்கிக் கொள் என்கிறார் நபிகள் நாயகம். இந்த நதி என்பது ஒரு ஊற்றிலிருந்து, சிறு ஊற்றிலிருந்து தான் உருவாகின்றது. அப்படி உருவாகுகின்ற நீர் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து அது பாய்ந்து செல்லும் வழியில் இருக்கின்ற அனைத்து நீர்நிலைகளையும் தன்னுடன் அரவணைத்து கொண்டு செல்வதால் தான் அது பாய்ந்து பெருகி வரும் ஆறாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. அது போன்றுதான் உறவுகளையும் நாம் நம்மோடு அரவணைத்து கொண்டு செல்ல வேண்டும். இப்போதுள்ள நிலையில் உறவுகள் பாழடைந்து விட்டன. உறவுகளுக்குள் ஒரு ஒற்றுமை இல்லை. கூட்டு குடும்பம் கோடி இன்பம் என்பார்கள். ஆனால் இன்றைய அந்த கூட்டு குடும்ப சூழல் மாறி தனி குடித்தனம் என்றாகி, இன்றைய தனி குடித்தனத்திலும் கணவனும் மனைவியும் பிள்ளைகளும் தனித்தனியே வாழ்கின்ற ஒரு அவல நிலைதான் உருவாகி உள்ளது. பாலைவனத்தில் ஓங்கி உயர்ந்து நிற்கும் ஒற்றை பேரிச்சம்பழம் மரம் போல் இல்லாமல் நிலத்தில் பூமிக்கடியில் வேர்கள் பாய்ச்சி நெடிதாக உயர்ந்து அடர்ந்த விழுதுகளோடு படர்ந்த கிளைகள் பரப்பி நிழல் தரும் ஆலமரம் போல் நாம் இருக்க வேண்டும். உறவுகளை எப்படி பேண வேண்டும், உறவுகளோடு எப்படி நாம் மகிழ்ந்திருக்க வேண்டும் என்பதை எடுத்துச் சொல்வதற்காகத்தான் காணும் பொங்கலை நம் முன்னோர்கள் வரையறுத்து வைத்து அதை ஒரு பண்டிகையாக கொண்டாடி கொண்டு வருகின்றோம். எனவே பொங்கல் என்பது புத்தாடைகள் அணிவதற்கும் கேளிக்கைகளில் ஈடுபடுவதற்கும் நம் ஆடம்பரத்தை காட்டுவதற்கும் தொலைக்காட்சி தொடர்களில் தொலைந்து போவதற்கும் கொண்டாடப்படுகின்ற பண்டிகை அல்ல. நம் முன்னோர்கள் எந்த ஒரு பண்டிகையை கொண்டாடினாலும் அதன் பின்னால் இருக்கின்ற அறிவியல் சார்ந்த வாழ்வியல் சார்ந்த உண்மைகளை கண்டறிந்துதான் கொண்டாடி இருக்கிறார்கள் என்பதற்கு இந்த பொங்கல் பண்டிகை ஒரு சான்றாக இருக்கின்றது. இந்த பொங்கல் பண்டிகையை நாம் சாய்க்கும் மாடுக்கும் சூரியனுக்கும் செலுத்துகின்ற ஒரு நன்றி செலுத்துகின்ற நாளாகத்தான் கொண்டாடுகிறோம் என்பதை உணர்ந்து நாம் கொண்டாட வேண்டும். எனவே தித்திக்கும் கரும்போடும் தெவிட்டாத பொங்கலோடும் எத்திக்கும் மங்களம் நிலைத்திருக்க இந்த பொங்கல் திருநாளில் அனைவரும் இன்பமாக பொங்கலை கொண்டாடி மகிழ்வோம் என்று சொல்லி நன்றியுடன் விடை பெறுகின்றேன். வணக்கம்.